அனைத்து நல் உள்ளங்களுக்கும் என் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் இந்துமதி உதயகுமார். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க நாவல் கதை இருளும் ஒளியும். இந்த கதையோட ஃபர்ஸ்ட் பார்ட்டோட லிங்கை நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேங்க. அதோட மற்ற பாகங்களை பிளேலிஸ்ட்லேயும் ஆட் பண்ணியிருக்கேன். கதைக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயம். நான் சொல்கிற கதைகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதோட கதைகளை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ வாங்க கதைக்குள்ளே போகலாம். திறப்பு விழாவுக்கான ஏற்பாடுகள் எல்லாம் வேகமாக நடந்துட்டு இருந்துச்சு. ஆவலோட ஒவ்வொரு நாளும் மனைவியோட வரவை எதிர்பார்த்துட்டு இருந்தா ரகுபதி. எல்லா கோபத்தையும் தூக்கி போட்டு கடிதமும் அழைப்பிதழும் அனுப்பின பிறகு கூட வராம இருக்க மாட்டாங்கன்னு நினைச்சான். ஸ்வர்ணம் மட்டும் அடிக்கடி அவங்க வராம போயிடுவாங்களோ, அப்படி வரதா இருந்தா கடிதம் ஏதாவது போடுவாங்கல்ல, இப்படியே திருப்பி திருப்பி சொல்லிக்கிட்டு இருந்தா. நண்பர்கள் எல்லாரும் வருவாங்க, எங்கேடா உன் மனைவின்னு அவனை கேள்வி கேட்டு தொலைப்பாங்க. கல்யாணமாகி வந்த புதுசுலேயே அவனுடைய நண்பர்கள் எல்லாம் சாவித்ரி அழைச்சிக்கிட்டு அவங்கவுங்க வீட்டுக்கு விருந்துக்கு வரும்படி ரகுபதிய தொந்தரவு செஞ்சுக்கிட்டே இருந்தாங்க. ஒன்று ரெண்டு பேர் ரகுபதி வீட்டுக்கே தேடி வந்து அவனை பார்த்துட்டு போனாங்க. அவங்களுக்கு எல்லாம் பதில் சொல்றதுக்குள்ள போதும் போதும்னு ஆகிடும். தெருவில் ஏதாவது வண்டி வந்தா கூட ஸ்வர்ணம் அவ செஞ்சிட்டு இருந்த வேலையை அப்படியே போட்டுட்டு வாசல்ல வந்து எட்டி பார்த்துட்டு போவா. அது அவளுக்கு ஏமாற்றமா இருந்தாலும் கண்டிப்பா வருவாங்கன்னு தன்னையே சமாதானப்படுத்திக்கிட்டா. ரகுபதியோட மனசு ஒரு நிலையில இல்லாம தவிச்சுது. சாவித்திரியோட முதல்ல யார் பேசுறதுன்றது புரியாம மனச குழப்பிக்கிட்டான் அவன். எப்படியா இருந்தாலும் அவன்தான் அவகிட்ட பேசணுன்றது அவனுக்கு நல்லாவே புரிஞ்சிருந்தது. இந்த மாதிரி பிடிவாதக்காரியோட வேற என்னத்தை செய்ய முடியும்? இப்படி யோசனையில உட்கார்ந்துட்டு இருந்த ரகுபதிக்கு முன்னாடி சரஸ்வதி புன்முறுவலோட, அத்தானுக்கு என்ன அவ்வளோ பலமான யோசனை சொல்லிட்டே தட்டுல சிற்றுண்டியோட வந்து நின்னா. என்ன யோசனை இருக்க போகுது, எல்லாருக்கும் அழைப்ப அனுப்பியாச்சான்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தேன், வேற ஒன்றும் இல்லை சளி போட பதில் சொன்னா. போ அத்தான், உன் மனசுல இருக்க ஏக்கம் தான் உன் முகத்துல நல்லாவே தெரியுதே. நான் என்ன நீ சொல்றதெல்லாம் அப்படியே நம்ப பச்சை குழந்தையா? அவளும் வருத்தம் துணிக்கிற குரல்ல சொன்னா. தான் சந்தோஷப்படும் பொழுது அவளும் தன்னோட சேர்ந்து சந்தோஷப்படவும், தன் வருத்தப்படும் பொழுது அவளும் வருத்தப்படுறதுக்கு சரஸ்வதிக்கும் தனக்கும் அப்படி என்ன பந்தம் இருக்கு? ரகுபதி யோசிச்சான். ஊஞ்சல் சங்கிலிய பிரிச்சுக்கிட்டு எண்ணெய் தேய்ச்சி குளிச்ச கூந்தலை பின்னி விடாம முதுகுல பொருளை விட்டு கண்ணீர் வழிஞ்சு நிக்கிற அவளை ஏக்கமா பார்த்தான் ரகுபதி. உனக்கு தான் எப்படியோ அடுத்தவங்க மனசுல இருக்கிறத கண்டுபிடிக்கிற வித்தை தெரிஞ்சிருக்கே, என் மனசுல இருக்கிறது தெரிஞ்சுக்கிட்டே எதுக்குன்னு என்ன கேக்குறிய சரசு? சரஸ்வதி வெக்க வந்தவளா தலைய குனிஞ்சவ பிறகு சட்டுன்னு தலையை உயர்த்தி அவனை பார்த்து, உன்னை விட அத்தை தான் மருமக பெண் இன்னும் வந்து சேரலையேன்னு ரொம்ப கவலையோட இருக்கா. நல்ல வேளை நான் சமையல் கட்டு பக்கம் போகாம இருந்திருந்தா இந்நேரத்துக்கு உப்புமாலையும் சொஜ்ஜிலையும் உப்பு அள்ளி போட்டிருப்பான். ஆனா உனக்கு இதெல்லாம் எதுவும் தெரிய வாய்ப்பில்லை. அம்மா நீ சாப்பிட ஏதோ புது பக்ஷணம் செஞ்சிருக்கான்னு நினைச்சுக்கிட்டு சாப்பிட்டுருவ. அன்னைக்கு கூட சாவித்ரி பொரிச்ச குழம்ப சமைச்சு வத்தல் குழம்புன்னு உன் இலையில பரிமாறினாளே, நீயும் அதை பேஷ் பேஷ்னு சொல்லி சாப்பிட்டியே, ஞாபகம் இருக்கா உனக்கு? புருஷன் பொஞ்சாதி விஷயத்துல நம்ம ஏன் தலையிடணும்னு நான் சிரிப்பை அடக்கிக்கிட்டு அமைதியா வெளியே போயிட்டேன். சொன்னவ பொங்கி வர சிரிப்பை அடக்க முடியாம கலகலன்னு சிரிச்சப்போ அந்த சிரிப்போட ஒலி யாழினோட இசையை போல ரகுபதிக்கு தோணுச்சு. வர வர உனக்கு வாய் ரொம்பவே அதிகமாயிடுச்சு. நான் இருக்கிற நிலைமைக்கு என்னை பார்த்து நீ ஏளனம் பண்றியா? சாவித்ரி என் கூட இருந்ததே கொஞ்ச காலம், அதுலயும் அவ எனக்கு எது பிடிக்கும் பிடிக்காதுன்னு என் மனசு தெரிஞ்சு எனக்கு உபச்சாரம் பண்ணது அதை விட ரொம்ப அதிகம். சமையல் அறையிலிருந்து அம்மாவும் நீயும் காய்ச்சி வச்ச பாலை எனக்கு கொண்டு வந்து கொடுத்தா அதை மேஜை மேலே மூடாம வச்சுட்டு போர்வை இழுத்து படுத்துக்க தான் தெரியும் அவளுக்கு. இன்பமும் சந்தோஷமும் நிறைஞ்சிருக்க வேண்டிய அந்த அறையில அழுகையும் விம்மலும் தான் எந்நேரமும் நிறைஞ்சிருக்கும். என் படுக்கை அறை சுவர்களுக்கு வாய் இருந்தா நான் ரசித்த அந்த காட்சிகளை எல்லாம் எல்லாருக்கும் சொல்லி இருக்கும். ரகுபதி சொல்லும் பொழுதே அவன் கண்கள் எல்லாம் கலங்கிடுச்சு. அதை பார்த்ததும் சரஸ்வதியோட நெஞ்சே பிளந்துடுற அளவுக்கு துக்கம் தொண்டையே அடைச்சுது. அடுத்தவங்களோட துன்பத்தை தன்னுடைய துன்பமா நினைக்கணும்னு பெரியவங்க சொல்றாங்க. சரஸ்வதிக்கு தன் அத்தானோட துன்பத்துக்கு எப்படி பரிகாரம் தேடுறது, அதை எப்படி சரி செய்யறது, இல்ல அதை எப்படி பகிர்ந்துக்கிறதுன்றதுதான் அவளுக்கு புரியல. கொஞ்ச நேரம் அவ யோசிச்சுட்டு மெதுவா, அத்தான் நான் ஒன்னு சொல்றேன் கேப்பியா? ஒருத்தருக்கும் தெரியாம நீ போய் சாவித்திரிய கூட்டிட்டு வந்துற, அத்தைக்கு கூட தெரிய வேணாம். என்ன இருந்தாலும் அவ உன் பொண்டாட்டி தானே, என்ன சொல்ல போறா? அவ்வளோ நேரம் கலங்கி இருந்த ரகுபதியோட கண்கள்ல இப்போ வைராகியத்தோட ஒளி வீசுச்சு. நல்லா பேசுறிய சரசு, தப்பு செஞ்சவன் நானாவே இருந்தாலும் அதுக்காக அவகிட்ட நான் மனசு வருந்தி இங்கிருந்து போகும் பொழுதே அவகிட்ட மன்னிப்பு கேட்டு போக வேண்டான்னு கூட தடுத்து பார்த்தேன். ஊருக்கு போன பிறகு கடிதம் போடுன்னு கூட அவகிட்ட எவ்வளோ வற்புறுத்தினேன் தெரியுமா? எனக்கு யார் பேர்லயும் எந்த வருத்தமும் இல்லைன்னு தெரிவிக்கிறதுக்காகத்தான் என் மாமனாருக்கு கூட எல்லாத்தையும் மறந்து அழைப்பிதழ் அனுப்பி வச்சேன். இனியும் நான் போய் அவளை வேண்டி வேண்டி கூப்பிடணும்னு நீ நினைக்கிறியா? மனுஷனுக்கு சுயமரியாதைன்னு ஒன்று இருக்கா இல்லையா? கொஞ்சம் கோபத்தோடவே சொன்னான். அதுக்கு மேல சரஸ்வதியால அவன்கிட்ட ஒன்றும் பேச முடியல. ஏதோ ஒரு வித ஏக்கம் மனசை பிடிச்சு அழுத்த அந்த அறையை விட்டு வெளியே வந்தா. கத்தை கூந்தல் காத்துல பறக்க அவ மெதுவா நடந்து போறதையே ரகுபதி பார்த்துக்கிட்டு இருந்தான். அவ அங்கிருந்து போன பிறகுதான் அவ திறப்பு விழாவுக்கு என்ன பாட்டு பாட போறான்னு கேட்காம போனதே அவனுக்கு ஞாபகம் வந்தது. அவ இப்படி மனசு வாடி இருக்கும் பொழுது வாடின உள்ளத்துல இருந்து கிளம்புற பாட்டும் சோகமா தானே இருக்கும்.
இப்போ எல்லாம் சரஸ்வதி அதிகமா பாடுறதே இல்லை. ஏன் பாடுறதில்ல? ஒருவேளை அவன் வருத்தமா இருக்கான்னு நினைச்சி அவ பாடுறதே விட்டுட்டாலோ? சீ, இனிமேலும் அவ எதிரில் ரகுபதி இப்படி சோகமா இல்லாம உற்சாகத்தோட நடக்கணும்னு தீர்மானம் செஞ்சுக்கிட்டான். மெதுவா தனக்குள்ளே அவ குழலோசை கேட்குதம்மா, கோபாலகிருஷ்ண குழலோசை கேட்குதம்மான்னு அவன் பாடுறத ஜன்னல் வழியா ரெண்டு கண்கள் உத்து பார்த்துக்கிட்டு இருந்துச்சு. நல்லா பாடுறியாத்தான், உனக்கு பாட்டை கேட்க தான் தெரியும்னு நினைச்சிட்டு இருந்தேன் இவ்வளோ நாளும், பரவாயிலே பாடவும் தெரியுதே. சரஸ்வதியோட மகிழ்ச்சிய அங்கிருந்தே தெரிவிச்சா. திறப்பு விழாவுக்கு ரெண்டு மூணு நாட்களுக்கு முன்னாடி ரகுபதியோட அத்தை அலமேலு திடுதிப்புன்னு கிராமத்துல இருந்து வந்து சேர்ந்தா. ஒத்தை மாட்டு வண்டியில மூட்டை முடிச்சுகள் சகிதம் அவ வந்து இறங்கினதுமே சரஸ்வதிக்கு அலமு அத்தை வெறுமனே வரல, வெறும் வாயை மெல்றதுக்கு ஒரு பிடி அவல் கிடைக்காதான்னு வம்பாலக்க தான் வந்திருக்கான்னு புரிஞ்சிருச்சு. அத்தை அத்தை, உன் நாத்தனார் வந்திருக்காங்க பார். இனிமே இது மாதிரி நீ யாருக்கும் பயப்படாம இருக்க முடியாது. வீட்டு விஷயங்களை மூடி மூடி ரகசியமா வச்சுக்க முடியாது. அலமு அத்தை இருக்கிறது கிராமமா இருந்தாலும் ஆல் இண்டியா ரேடியோ அளவுக்கு செய்திகளை வேகமா பரப்பி விட அவளுக்கு தெரியும் அப்படின்னு ஸ்பின்கட்டுக்கு விஷயத்த சொல்ல வேகமா போனான். ஸ்வர்ணம் சரஸ்வதியோட கன்னத்துல லேசா தட்டி, அடி அசட்டு பெண்ணே, இன்னும் நீ குழந்தையா என்ன? வாயை திறக்காம கொஞ்சம் அமைதியாதான் இரு. வாயும் கையும் பரபரன்னு ஏன் இப்படி இருக்க நீ? அவளை திட்டிக்கிட்டே நாத்தனார வரவேற்க கூடத்துக்கு வந்தா. நாலஞ்சு தகர டப்பாக்களும் புடவையில கட்டப்பட்ட மூட்டை ஒன்றும் ஒரு சின்ன பெரம்பு பெட்டி இவைகளெல்லாம் படை சூழ அலமு காலை நீட்டிக்கிட்டு கூடத்துல உட்காந்துக்கிட்டு சாவித்ரி ரகுபதியும் கல்யாணத்தப்ப எடுத்த போட்டோவை ஒத்து பார்த்துக்கிட்டு இருந்தா. நடையில கதவுக்கு பக்கத்துல கொஞ்சம் பயந்து ஒதுங்கி போய் நின்றுட்டு இருந்த ஒரு பெண்ணை அது வரைக்கும் யாருமே கவனிக்கல. தயக்கத்தோட அந்த பெண்ணை பார்த்து சரஸ்வதியும் சொர்ணமும் உள்ள வாயேம்மா அப்படின்னு கூப்பிட்டாங்க. அவங்க அழைச்சதை கேட்டதும் தான் அலமு முகத்தை திருப்பி நடைப்பக்கம் பார்த்துட்டு, இதே நடி அதிசயம், உள்ள வாயேன் தங்கம், கல்யாண பொண்ணு மாதிரி ஒளிஞ்சு ஒளிஞ்சு நின்றுகிட்டு இருக்க அதட்டலோட அவளை கூப்பிட்டா. ஒரு பதினாறு பதினேழு வயசு மதிக்கத்தக்க ஒரு இளம் பெண் பயந்துகிட்டே உள்ள வந்து அத்தை அலமுவோட பக்கம் உட்காந்துக்கிட்டா. அலமு அத்தை சுவர்ல மாட்டிட்டு அந்த புகைப்படத்துல இருந்து கண்களை ஒரு சுழட்டு சுழற்றி ரகுபதியோட மனைவி எங்கன்னு கேக்குற மாதிரி அந்த வீட்டையே கண்களாலேயே அலசினா. சாவித்ரி கோச்சிக்கிட்டு அம்மா வீட்டுக்கு போயிருக்கான்றது அவளுக்கு ஏனோ அரைகுறையா தெரிஞ்சிருக்கு. உன் மருமக பெண் எங்க காணோம் கேட்டுக்கிட்டே மூட்டை முடிச்சுகளை எல்லாம் பிரிக்க ஆரம்பிச்சா. பிறந்த வீட்டுக்கு போயிருக்கா, நீங்க எழுந்து வாங்க குளிச்சுட்டு சாப்பிடலாம். ஸ்வர்ணம் பேச்ச மாற்றி அவங்கள உள்ள அழைச்சிக்கிட்டு போனா. சரஸ்வதியை தனியா பார்த்து, ஏண்டிமா இப்ப நான் என்ன பண்றது, இந்த மாதிரி திடீர்னு வந்து வீட்டு விஷயங்களெல்லாம் துப்பு துலக்க ஆரம்பிச்சிட்டாலே. ஸ்வர்ணம் சரஸ்வதியை பார்த்து சொன்னான், எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தான் இங்க வந்திருக்கா அத்தை. அந்த பெண் யாருன்னு உனக்கு தெரியுமா? பரம சாதுவா இருக்கும் போல இருக்கே. சரஸ்வதி சொன்னா, யாரோ என்னமோ, அலமுக்கு சொந்தக்காரங்கன்னு ஆயிரம் பேர் இருப்பாங்க. எல்லாரையும் சொந்தம் கொண்டாடுறது அப்போ வழக்கம். இன்னைக்கு ஒருத்தரை நல்லவங்கன்னு சொல்லுவா, நாளைக்கு அவங்கள பார்த்தாலே அலமுவுக்கு பிடிக்காது. அவ ஒரு மாதிரி சுபாவம் கொண்டவ. ஸ்வர்ணம் சொன்னான். அதுக்குள்ள ஊர்ல இருந்து வந்தவங்க சாப்பாட்டை முடிச்சுக்கிட்டு வெளியே வந்தாங்க. சாயம் போன பழைய புடவையும் பல இடங்கள்ல தைக்கப்பட்ட ரவிக்கையும் தங்கம் போட்டு இருந்தாலும் பருவத்துக்கு ஏற்ற பூரிப்பு அவ உடம்புல பளிச்சிட்டுது. பல வாசனை தைலங்களாலும் ஷாம்புக்களாலும் அடைய முடியாத அடர்ந்த கூந்தல் அவகிட்ட இருந்தது. புளிச்ச பழைய அமுதம் கேழ்வரகு கூழுமா சாப்பிட்டதுக்கே அவ கண்ணங்களுக்கு காஷ்மீர் ஆப்பிள் பழத்தோட நிறம் எப்படி கிடைச்சிருக்கும்? சலிக்காத உழைப்பும் பரிசுத்தமான உள்ளமும் கிடைச்சிருந்ததால கள்ளங்கபடம் இல்லாத இந்த முக அழகும் வனப்பும் மிகுந்த உடலமைப்பும் பெற்றிருந்தா. சரஸ்வதி கூட நல்ல அழகுதான். தங்கம் எவ்வளோ அழகா இருந்தாலும் அதற்கு ஒரு படி மேலே அழகு கொண்டவதான் சரஸ்வதி. அப்படி இருக்கவ வெச்ச கண் வாங்காம தன்னையே உத்து உத்து பார்த்துட்டு இருக்கிறத தங்கம் பார்த்ததும் பயத்தோட தலைய கவிழ்த்துக்கிட்டா. எதுக்காகம்மா இப்படி நீ என்னை பார்த்து பயந்துட்டு இருக்க? சரஸ்வதி கேட்டு, தங்கம் இப்படி வா, இங்க வந்து உட்காரு, நாங்களும் உனக்கு வேண்டியவங்க தான், பயப்படாம இப்படி வா. அவளை அன்போடு கூப்பிட்டா. அலமு அத்தை சரஸ்வதியை பார்த்து, பயப்படவும் இல்லை ஒன்றும் இல்லை, நீ பெரிய பாடகி, கச்சேரி எல்லாம் பண்ண போறியான், உன்னை பார்க்கணும்னு ஆசைப்பட்டான், அதான் கூட்டிட்டு வந்தேன். கொஞ்சம் பழகிட்டேன்னு வச்சுக்கோ, லொட லொடன்னு பேச ஆரம்பிச்சிருவான் அப்படின்னா. ஓஹோ, நான் கச்சேரி செய்ய போறதை தெரிஞ்சுக்கிட்டு தான் அலமு அத்தை வந்திருக்காளோ? சரஸ்வதி மனசுக்குள்ளேயே வியந்துக்கிட்டு அப்படியா அப்படின்னு மகிழ்ச்சியா தெரிவிச்சா. தங்கமும் சரஸ்வதியும் கொஞ்ச நேரம் மனசு விட்டு பழகினாங்க. அக்கா அக்கான்னு தன்னை கூப்பிடுற அந்த பெண்ணை பார்த்ததும் சரஸ்வதிக்கு ஏதோ ஒரு விதமான பாசம் வந்தது. அவ்வளோ நேரம் வெளியே போயிருந்து வீடு திரும்பின ரகுபதிக்கு முதல்ல தன் அத்தைய பார்த்ததும் தூக்கி வாரி போட்டுச்சு. என்னடா இப்படி எழிச்சு போயிட்டியே ரகு? தான் செஞ்சு வந்த பொருள் விலாங்கா உருண்டையும் முறுக்கையும் தட்டுல வச்சு கொடுத்து நலம் விசாரிச்சா அலமு. வீட்டுல உருக்கின நெய்யில செஞ்ச முறுக்க ரசிச்சு சாப்பிட்டபடியே ரகுபதி சரஸ்வதியோடு உட்கார்ந்து பூ கட்டிக்கிட்டு இருந்த பெண்ணையும் கவனிச்சான். கொஞ்சம் முன்னாடி பழைய புடவைய கட்டிக்கிட்டு இருந்த தங்கம் இப்போ அழகான பூ போட்ட வாயில் புடவைய கட்டியிருந்தா. சீச்சி, இது ஒன்றும் நல்லா இல்லை, இந்தா இந்த புடவைய கட்டிக்கோன்னு சரஸ்வதி தான் அவளுக்கு ஆசையா கொடுத்தா. அந்த சிகப்பு நிற வாயில் புடவை அவளுடைய தங்க நிற மேனிக்கு இன்னும் அழகு சேர்த்துச்சு. சரசரன்னு விரல்களால மல்லிகை பூவை தொடுக்கிறதுலயே முனைஞ்சிருந்தா. சில நிமிஷங்களுக்குள்ள மல்லிகை சரத்தை மொத்தமா கட்டி முடிச்சா. அந்த அழகான மாலைய வளைச்சு கட்டிட்டு அவ நிமிர்ந்தப்பதான் கூடத்து ஊஞ்சல்ல உட்கார்ந்துட்டு தன்னையே கவனிக்கிற ரகுபதியை அவ பார்த்தா. சரஸ்வதியோட பாட்டை கேட்கணும்னு அவளை நேர்ல பார்க்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்டா. அவ யாருன்னு உனக்கு தெரியுதா? நீ கண்டிப்பா மறந்து போயிருப்ப. அலமுதான் கேட்டா. என் கல்யாணத்தப்போ உனக்கு ஆறு வயசு இருக்கும். நம்ம கிராமத்துக்கு கூட வந்திருந்தியேடா. தொட்டில கிடந்த தங்கத்தை பார்த்துட்டு இந்த பாப்பா அழகா இருக்கத்த, அப்பா எவ்வளோ பெரிய கண்கள் பாரு, இந்த பாப்பாவை நான் எடுத்துட்டு போய் விளையாடட்டுமா அப்படின்னு அடிக்கடி சொல்லுவியே. தங்கத்தோட அப்பா அதான் என் மச்சினர் கூட வேடிக்கையா, டே வாண்டு பயலே உனக்கே அவளை கொடுத்துடுறேன்டான்னு அடிக்கடி சொல்லுவாரே. நீ தான் புது சம்பந்தமா எங்கேயோ போய் கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்துட்ட. சரஸ்வதியை விட்டுட்டு நீ வேற இடத்துல பெண் தேடினதே எங்களுக்கு எல்லாம் எவ்வளோ ஆச்சரியம் தெரியுமா அப்படின்னு மொத்தமா சொல்லி முடிச்சா. கள்ளங்கவடை இல்லாத பிள்ளை பருவத்துல தான் சந்திச்ச பெண்களை எல்லாம் மறந்துட்டு சாவித்திரிய போய் எப்படி கல்யாணம் பண்ணிக்கிட்டே, ஏன் பண்ணிக்கிட்டேன்னு மெதுவா அவனுக்குள்ளே கேட்டுக்கிட்டா ரகுபதி. இன்னிசை கச்சேரியோட அரங்கேற்ற திறப்பு விழா நல்லபடியா முடிஞ்சுது. சாவித்ரி வராமலேயே வைபவம் குறைவில்லாம நடந்துச்சு. அன்னைக்கு காலையில வரையில தெருவுல போகிற வண்டியெல்லாம் பார்த்து பார்த்து அலுத்து போனா ஸ்வர்ணம். ஊர்ல தெரிஞ்சவங்க கேக்குறதுக்கு பதில் சொல்லியே அவளுக்கு சலிச்சு போச்சு. முதல் நாள் அலமு ஒண்ணுக்கு பத்தா சொல்லின செய்திகள் வேற அவ மனசு அரிக்க ஆரம்பிச்சது. நீ தான் ஒருத்தருக்கும் ஒன்னும் தெரியாதுன்னு மூடி மூடி வச்சுக்கிட்டு இருக்க. உன் மருமக பெண்ணோட பாட்டி இருக்காளே, அவ நாம தான் அவ பேத்திய பாடா படுத்தி வைக்கிறோன்னு ஊரெல்லாம் தம்பட்டம் அடிச்சுக்கிட்டு இருக்கா. அதுக்கு என்ன பண்ண போறா நீ? அலமு ஆத்திரத்தை கிளப்பி விட்டா. ஸ்வர்ணம் வியப்பும் கோபமா புருஷனுக்கும் மனைவிக்கும் ஏதோ சின்னதா மனஸ்தாபம், அதனால பிறந்த வீட்டுக்கு போயிருக்கா. அதுக்காக அபாண்டமா இவ்ளோ வதந்திங்களை கிளப்பணுமா என்ன? சாவித்ரி கிட்ட நான் எவ்வளோ பாசமா இருந்தேன். ரெண்டு வேளையும் தலைவாரி ஜட பின்னி பூ வச்சு அவளுக்கு விழுந்து விழுந்து சமைச்சு போட்டு எவ்வளோ அனுசரணையோட நடந்துகிட்டேன். இப்படி என்னையே தூக்கி எறிஞ்சிட்டு போயிட்டாளே. எல்லாத்தையும் நினைச்சு நினைச்சு ஸ்வர்ணம் ரொம்ப வருத்தப்பட்டா. என்னம்மா அப்படியே அசந்து போய் நிக்கிற, எதையாவது சொல்லிட்டு போட்டோம், நீ விடுமா. ரகுபதி அம்மாவுக்கு ஆறுதல் சொன்னான். தங்கமும் சரஸ்வதியும் விழா குதூகலத்துல சந்தோஷமா பங்கெடுத்துக்கிட்டாங்க. எப்படி கூப்பிடுறது, என்ன உறவு சொல்றதுன்னு கவனிக்காம சரஸ்வதி ரகுபதியை கூப்பிடுற மாதிரி அவளும் அத்தா அத்தான்னு ஆசையோட கூப்பிட ஆரம்பிச்சா. உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லுங்க, இதோ ஒரு நிமிஷத்துல தயார் பண்ணிடுறேன். சிரிச்சுக்கிட்டே அவ மனச கவரவும் செஞ்சா தங்கம். உனக்கு பாட தெரியுமா? ரகுபதி அவளை விளையாட்ட கேட்டப்போ ஓன்னு தலையாட்டினா தங்கம். பாடுவேன், ஆனா சரசு அக்கா மாதிரிலாம் தாளங்கீழெல்லாம் போட தெரியாது. கிராமத்துக்கு வர சினிமாவில இருந்து எவ்வளோ பாட்டு கத்துக்கிட்டு இருக்கேன் தெரியுமா? மாட்டுக்கு தீனி வைக்கிறப்ப பாடுவேன், கோலம் போடும்போது பாடுவேன், சுவாமிக்கு பூ போட்டு விளக்கேத்தும் போது பாடுவேன், கிணத்துல தண்ணி இழுக்கும் போது பாடுவேன், தயிர் கடையும் போது கூட பாடுவேன். என் பாட்டை கேட்டு ரசிக்காதவங்களே இல்லை தெரியுங்களா? நான் பாட்டு பாடுறதை கேட்டு பசு மெய் மறந்து போய் தன்னோட கண்ணுக்குட்டியை நக்கறதுக்கு பதிலா என்னையே வெச்ச கண் வாங்காம அசந்து போய் பார்த்துக்கிட்டு இருக்கோம். தங்கம் படபடன்னு பேசிக்கிட்டே இருந்தா. சரி சரி அப்படின்னா சரஸ்வதி கிட்ட நாளைக்கு கடவுள் வாழ்த்து பாடுறதுக்கு ஏதாவது ஒரு நல்ல பாட்டா கத்துக்கோ, நாளைக்கு நீ தான் பாடணும் ரகுபதி சொன்னான். ஆன்னு வாய் ஆச்சரியத்துல திறந்தா தங்கம். ஏறக்குறைய ஆயிரம் பேருக்கு எதிர நான் பாடுறதா? ஐயோ தொண்டை இப்பவே அடைக்குதே, எனக்கு என்ன பாட தெரியும்? இவர்கிட்ட போய் நான் பாட்டு பாடுவேன்னு சொன்னதே தப்பாயிடுச்சே. பயந்துகிட்டே தங்கம் அவனை பார்த்தா. ஏதோ கொஞ்சம் பாட தெரியும்னு சொன்னதுக்காக இவ்வளோ பெரிய பரீட்சை வைக்கிறீங்களே, யாரும் இல்லாத இடத்துல என்னமோ வாய்க்கு வந்ததை பாடுவேன்னு சொன்னா இப்படி இவ்வளோ பெரிய விழாவுக்கு கடவுள் வாழ்த்து பாடுன்னு சொல்றீங்களே, நல்லா இருக்கு போங்க அத்தான். கன்னத்துல தன் கைய ஊனி கண்களை சிமிட்டிக்கிட்டே சொன்னான். மனசு போனபடி பாடுறவங்களுக்கு தான் தைரியம் அதிகம். விழா மண்டபத்தை உன் கிராமத்துல இருக்க மாட்டு தொழுவமா நினைச்சுக்கிட்டு பாடு. எல்லாத்துக்கும் மனசுதானே காரணம் தங்கம். அரண்மனையையும் குடிசையையும் சமமா பாவிக்கிற மகான்கள் பிறந்த ஊரு தானே இது. அந்த பக்கமும் நமக்கும் இருக்க வேண்டாமா? ஏதோ ஒரு பாட்டு பாடு பார்க்கலாம், அப்புறம் சொல்றேன் உனக்கு பாட வருமா வராதான்னு ரகுபதி சொன்னான். கொஞ்ச நேரம் கழிச்சு தங்கம் தரைய பார்த்துக்கிட்டே நின்னுட்டு இருந்தா. அப்புறம் மெதுவான குரல்ல நந்தகோபாலனோடு நான் ஆடுவேன்ற பாட்டை நிறைய தப்பு தப்போட பாட ஆரம்பிச்சா. எவ்வளவுதான் தப்பு இருந்தாலும் அவ பாட்டுல இருந்த உருக்கம் அவ மனசுல கண்ணனோட உருவம் நிறைஞ்சிருக்கிறத அவ பாடும் பொழுதே தெரிஞ்சுது. அவ பாட பாட அவளுடைய கண்கள்ல இருந்து தார தாரையா கண்ணீர் பெருக்கெடுக்க ஆரம்பிச்சுது. உடனே உதடுகள் எல்லாம் படபடன்னு துடிச்சுது. மெல்ல மெல்ல பாட்டோட ஒலி அடங்கி விம்மல் தான் அதிகமாயிடுச்சு. தங்கம் தன் ரெண்டு கைகளாலும் கண்களை மூடி தேம்பி தேம்பி அழ ஆரம்பிச்சா. இத பார்த்து ரகுபதி திடுக்கிட்டு போயிட்டான். கொஞ்சம் முன்னாடி சிரிப்பும் கேலியுமா பேசிட்டு இருந்தவ ஏன் இப்படி திடீர்னு அழ ஆரம்பிச்சிட்டா நினைச்சவ வாஞ்சையோட அவ தலைய வருடி, தங்கம் இது என்னம்மா, ஏன் அழுவுற? உன்னை யாராவது ஏதாவது சொன்னாங்களா? ரகுபதி கேட்டான். தங்கம் மெதுவா இல்லைன்னு தலையசைச்சா. அப்புறம் அழுகிய நிறுத்திட்டு சிரிச்சுக்கிட்டே, நான் பாடினது நல்லா இருக்கா அத்தான்? என் குரல் நல்லா இருக்கா அப்படின்னு கேட்டா. பளிச்சுன்னு அவளோட முத்து போன்ற பற்கள் தெரிய சிரிக்கிற அந்த பெண்ணை பார்த்ததும் ரகுபதிக்கு வான்வெளியில கார் மேகத்தை கிழிச்சுக்கிட்டு வெளிவர சுடர் வெளிச்ச மாதிரி தெரிஞ்சது. நீ நல்லா பாடுற தங்கம், உன் குரலும் இனிமையா இருக்கு. சரஸ்வதி கிட்ட கொஞ்ச கால சங்கீதம் கத்துக்கிட்டேன்னா நீயும் நல்லா பாட ஆரம்பிச்சிருவ. ஆமா, நீ எதுக்கு அழுத திரும்பவும் கேட்டான். அவ கொஞ்சம் சங்கோஜத்தோட அவனை பார்த்து, ஒரு ஒரு நேரம் என்ன பார்க்கும்பொழுது எனக்கே சந்தேகம் வருது. ஒருவேளை என்னத்தான் வர்றவங்களுக்கெல்லாம் பிடிக்கலையோன்னு நினைச்சுக்குவேன். என்னை கல்யாணம் செஞ்சுக்க பெண் பார்க்க இது வரைக்கும் எங்க வீட்டுக்கு ஏழு எட்டு பேர் வந்தாங்க. அம்மா கடனாவது வாங்கி பஜ்ஜியோ சொஜ்ஜியோ செஞ்சு வைப்பா. வர்றவங்க முதல்ல நாங்க வசிக்கிற ஓட்டு வீட்டை பார்ப்பாங்க. அப்புறம் எங்க வீட்டுல புழங்குற சாமான்களோட தரத்தை எல்லாம் மதிப்பிடுவாங்க. அப்புறம் என்ன பாட சொல்லுவாங்க. இவ்வளவையும் செஞ்சுட்டு பெண்ணை பிடிச்சிருக்கு, பணம் காசு தான் கொஞ்சம் குறைவா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. எப்படியோ ஆயிரம் ரூபாய் செலவழிச்சு ஒரு நாள் கல்யாணம் பண்ணிடுவா அம்மா. ஆனா அவங்க கேக்குற வெள்ளி பாத்திரங்களுக்கும் சீர்வரிசைகளுக்கும் தான் அம்மா எங்க போவான் அத்தா? இருக்கிறவங்க தாராளமா கொட்டட்டும், வாங்குறவங்க தாராளமா வாங்கிக்கிட்டோம். ஆனா பணத்தையும் தங்கத்தையும் ஒப்பிட்டு மதிப்பு போடுறது சுத்த பைத்தியக்காரத்தனம் ரகுபதி நினைச்சான். அழகுல சிறந்தவளா குடும்ப பாங்கா இருக்கிற ஒரு பெண்ணை இப்படி சமூகம் பணத்தோட ஒப்பிட்டு பாக்குறதுன்னா இந்த சமூகமா சீர்திருத்தி இருக்குன்னு சொல்ல முடியும்? பாரதி பாடல்களை பாடுற இந்த வாலிப பசங்க மனசுதான் சீர்திருத்தி இருக்குன்னு சொன்னா நம்ப முடியுமா என்ன? யோசனையில ஆழ்ந்தா ரகுபதி. சரஸ்வதி வந்து, அத்தா நாளைக்கு கடவுள் வாழ்த்து யார் பாட போறா அப்படின்னு கேட்டா. தங்கத்துக்கு ஏதாவது சின்னதா நல்ல பாட்டு ஒண்ணு கத்துக்கொடு சரசு, அவ அழகா பாடுறா, நீ இது வரைக்கும் கேட்கவே இல்லையே ரகுபதி சொன்னான். சரஸ்வதி தங்கத்தை அதிசயமா பார்த்து, அப்படியா தங்கம், சரி சரி வா, நானும் கொஞ்சம் கேட்டுதான் பாக்குறேனே அப்படின்னு அவ கைய ஆவலா பிடிச்சு கூட்டிட்டு போனான். ஏறக்குறைய ஆயிரம் பேருக்கு மேல கூடி இருந்த அந்த மண்டபத்துல சபை கூச்சம் எதுவும் இல்லாம தங்கம் கலியேன்னு பாடினான். அவளுக்கு துணையா சரஸ்வதியும் மெதுவான குரல்ல பாடவே அவளுக்கு பயம் எதுவும் ஏற்படல. தங்க பதுமை போல நின்னு அவ பாடின அழகு அங்க வந்திருந்தவங்களோட மனச வெகுவா கவர்ந்து இருந்துச்சு. சரஸ்வதி வருஷ கணக்குல சங்கீதம் பயின்றவ. அவ முதல் கச்சேரியே தரமானதா அமைஞ்சிடுச்சு. அன்னைக்கு அவ பாடின சங்கராபரணமும் தோடியும் ரொம்ப நேரம் வரையும் எல்லார் காதுகளையும் ரீங்காரம் செஞ்சுக்கிட்டு இருந்தது. பேருக்கும் புகழுக்கும் ஆசைப்படாம எங்கும் நிறைஞ்சிருந்த இந்த பரபிரம்மத்தை நாத ரூபமா நினைச்சு வணங்கினா சரஸ்வதி. இதோட இந்த பகுதியை நம்ம முடிச்சுக்கலாம். இதன் தொடர்ச்சியை அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இன்னும் இது மாதிரி நிறைய கதைகளுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. திரும்ப அடுத்த பகுதியில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரையில் நன்றி.